இது வந்து போன வருஷம் வந்து அப்பா கொடுத்தாங்க. பாப்பா வச்சு கொடுத்தேன்.
அப்பாவும் அம்மா தான் கொடுப்பாங்க. இப்ப இந்த வருஷம் வந்து நாங்க மூணு பேர் கொடுக்குறோம். சரி, எடுத்துட்டு போய் கோயிலாண்ட கொடுத்தோம்.
ஆமா.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கோயில்ல வந்து அன்னதானம் போட்டு இருக்காங்க. அங்க பாருங்க, எனக்கு ஒண்ணு மாமாவுக்கு ஒண்ணு வாங்கி போறேன். அம்மா வந்து ஸ்ரீவாணிக்கு அவங்க வாங்கி போறாங்க.
ஆமா, நல்லா இருக்கா?
ம்
பாருடா.
ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ எதுக்குன்னா, நம்ம ஊர்ல ஜாத்திரை எடுத்ததுனால மூணு நாள்ல வந்து நல்லா ரேடியோ செட்லாம் போட்டு பாட்டெல்லாம் நல்லா களை கட்டும். சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு முன்னாடி வந்து நம்ம வந்து தெருவாசல்ல கோலம் போடல, கோலம் போட்டுடலாம் வாங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஜாத்திரை முத நாளுங்க, வெள்ளிக்கிழமை. அம்மனுக்கு வந்து காப்பு கட்டுவாங்க. ஊர்ல எல்லாருமே கட்டுவாங்க காப்பு. அதுக்கப்புறம் வந்தீங்கன்னா வீட்டுல வந்து அம்மாவும் கட்டுவாங்க. ஆஹ் இந்த வருஷம் எப்படின்னு தெரியல, இன்னைக்கு கட்டுவாங்களா இல்ல மூணாவது நாள் ஞாயிற்றுக்கிழமை தீச்சட்டி எடுப்பாங்க அப்ப கட்டுவாங்களான்னு தெரியல. பாப்பா இந்த ரேடியோ சவுண்டு தூங்கி இருக்காங்க. அஞ்சரை மணிக்கு போட்டாங்க, ஏந்து டான்ஸ் ஆடிட்டு தூங்கிட்டாங்க அவங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, நம்ம வந்து ஜாத்திரைன்றதுனால ஆஹ் திருவிழான்றதுனால இன்னைக்கு என்னென்ன நடக்குதுன்னு நம்ம வீட்டுல பாருங்க. என்ன
இறைவன் தந்த வரம் எனக்கு உன்னை தவிர வேறொன்றும் இல்லை. ஆராரிராரோ.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல்லா கோலம் போட்டு முச்சாச்சு. ஆஹ் பாட்டும் என் காது பட்டு கொயங் கொயன்னு கேக்குது, அவ்வளவு சவுண்ட் இருக்கு பாட்டு. அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னா வந்து இன்னைக்கு யாருக்கு பிறந்த நாளோ அவங்களுக்கு எல்லாருக்குமே இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். யாராருக்கு வந்து கல்யாண நாளோ அவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து திருமண நாள் வாழ்த்துக்கள். எல்லாருமே வந்து ஹாப்பியா இருங்க, ஜாலியா இருங்க, சந்தோஷமா இருங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ் வாங்க உள்ள போலாம். அப்படியே உங்க லட்டு தூங்கின்னு இருக்கா, அவளே வந்து பாருங்க வாங்க. இங்க பாருங்க, டைம் ஏழு ஆகுது. இந்த ரேடியோ சவுண்ட்ல வந்து ஸ்ரீவாணி எப்படி தூங்கின்னு இருக்கான்னு வந்து பாருங்க வாங்க. பாருங்க என்ன எப்படி தூங்கின்னு இருக்கு பாருங்க. குட்டியும் தூங்கின்னு இருக்கு, பெருசும் தூங்கின்னு இருக்கு. ஊர்ல ஒரு திருவிழா ஜாத்திரை. இந்த துணி எதுக்கு வச்சிருக்கேன்னா ஜன்னல்ல வெளிச்சம் அடிக்கங்க, அதனால நைட்ல பாப்பா பயப்படுறாங்க, அதனால தான் வச்சிருக்கேன் நானு. பாருங்க இவ்வளவு பாட்டு சவுண்ட்ல எப்படி தூங்கிட்டு இருக்கா பாருங்க. காது காது அப்படியே கொயின் கொயின்னு கேக்குதுங்க. அந்த அந்த சவுண்ட்ல தூக்கம். இங்க பாருங்க தங்கத்துக்கு, ஏன்னா அவ்வளவு அமக்கலாம். எழுந்து எழுந்து டான்ஸ் ஆயிட்டு பத்துட்டாங்க. அப்படியே வாங்க இங்க பாருங்க, முந்திரி கேக்கு மூக்கு எப்படி தூங்கி நிக்குது பாருங்க. ஹலோ ஹலோ, இல்ல இப்போதைக்கு ஏந்துக்கிற டைம் இல்ல. சரி வாங்க நம்ம போய் நம்ம வேலையை பார்க்கலாங்க.
பார்த்தா ஒன்னும் எடுத்து வரல, பூ வண்டி கட்டிட்டா.
Incoming voice call from Alexa.
இரு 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 இரு.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், கோயிலாண்ட போனோம். பாப்பாவுக்கு தண்ணி ஊற்றியாச்சு. கோயிலாண்ட போனால் கோயிலாண்ட வந்து கோவில் பிரசாதம் கொடுத்தாங்க. ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். நான் அங்கேயே சாப்பிட்டுட்டேன். இது அம்மாவுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கேன். எல்லாம் இல்லைன்றதுனால கையில் வாங்கிட்டு வந்துட்டு இருக்கேன். இங்கே பாருங்க,
ஆ, எனக்கு வாங்கிட்டு வந்தியா? நீ சாப்பிட்டியா?
நான் கோவிலாண்டே சாப்பிட்டுட்டேன்.
ஆ சரி. அது மூஞ்சி பாரு, குழந்தைக்கு எப்படி இருக்குது.
உங்களுக்கு தான் வாங்கிட்டு வந்தேன்.
மூணு நாளைக்கு எங்கள் ஊரில் சூப்பராக இருக்கும். மூணு நாளைக்கு வெள்ளிக்கிழமை, ச சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை தான் சூப்பராக, இன்னும் சூப்பராக இருக்கும்.
டிஃபன் ரெடி ஆயிடுச்சாம்மா?
ரெடி ஆயிடுச்சுடா, பொங்கல் ஆயிடுச்சு.
இப்போதாம்மா ஸ்ரீவாணி தூங்குனா குளி.
அவளுக்கோசம் தான் நான் அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக செய்தேன். குழந்தை தூங்கிட்டா பாவம், நான் என்ன பண்ணுறது?
ஆனால் குழந்த சாப்பிடல. அதனால வந்து இப்போ வந்து சட்னி அரைக்கிறாங்க. ஏன்னா சட்னி அரைச்சா நம்ம எல்லாம் சாப்பிட்லாம்ல, அதனால சட்னி அரைச்சிடறாங்க.
நான் பேச்சு சாப்பிடாதே தூங்கிட்டேன்.
பொங்கலாமா?
பொங்கல் தான்டா, இதோ ஆயிடுச்சு.
என்னம்மா கரண்டி உள்ளே இருக்கு.
உள்ள அது பார்த்தேன் நான், கலாரி பார்த்தேன்.
அக்கா அது கிளறி பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, நம்ம வீட்டில் பொங்கல் அப்புறம் வந்து கடலக்காய் பருப்பு சட்னி வந்து அம்மா எல்லாம் வதக்கி வச்சிருக்காங்க.
வதக்கி வச்சுட்டு இருக்கிறேன்.
இது கடலக்காய் பருப்பு. இது என்னம்மா இங்க?
சட்னி அரைக்கணும்.
ஓ மாவுக்கா?
மாவு கரைக்கிறதுக்கு தான், மாவு கரைக்கிறதுக்கு.
கூழுக்கு அம்மா, கூழுக்கா அம்மா?
ஆமாடா, அதுக்கு மஞ்சள் பூசிட்டு பொட்டு வச்சுட்டு அது வச்சுட்டு தான் பொங்கல் செய்யறோமே.
ம் மஞ்சள் பூசிட்டு பொட்டு வச்சு பொங்கல் செய்யற மாதிரி. சித்திரை மாசம் குடிச்சதுமா கூழு நம்ம வீட்டுல.
ஆமா, அதோட ஆடி மாசம்.
அதோட இப்ப
இதுல போட் இதுல ஒரு அழகு மாவு போட்டோம்னா ரெண்டு அழகு அரிசி போட்டு கூ காசணும்.
போட்டீங்க ரெண்டு அழகா அரிசி. சரி சரி, கரைங்க கரைங்க,
தண்ணியா கரைக்க கூடாது.
கொஞ்சம் கெட்டியாவே கரைக்கணும்.
ஆமா
இங்க பாருங்க, ஃபுல்லா தண்ணி ஆயிடுச்சுங்க. இந்த மாதிரி ரொம்ப தண்ணியா இருக்க கூடாது இல்லம்மா, கொஞ்சம் கெட்டியாவும் இருக்கணும், அப்பதான் நல்லா இருக்கும்.
ஆமா,
இப்ப இந்த நீங்க கரைச்சிங்கள இந்த அளவு போதும்.
போதுமா இது?
இது போதுமா?
ஆ, இது போதும், அவ்வளவுதான் தண்ணி.
காட்டுங்க நல்லா. ஆஹ்
என்ன என்ன தட்டு போட்டு மூடி வைக்கிறது, சாய்ச்சிக்கிச்சுன்னா ஊத்திக்காது. அதனால இப்படி வாய் போட்டு இப்படி கட்டுவாங்க, பெரியவங்க சொல்லுவாங்க. அதே மாதிரி நான் செய்யறேன்.
அப்படியே வாங்க, ஸ்ரீவாணிய பாருங்க. இங்க பாருங்க, தூங்கிட்டு இருக்கா பாருங்க அவளும். ரெண்டாவது ஷிஃப்ட்டுங்க இது தூங்குறது. நம்ம ஒரு ஷிஃப்ட் தூங்குறதுக்கே கஷ்டமாகுது.
வெயில வச்சாதான் மாவு புளிக்கும், புளிச்சாதான் மாவு கூ வந்து நல்லா வரும். அப்பதான் கூ வந்து டேஸ்டா இருக்கும்.
ரொம்ப டேஸ்டாவும் இருக்கும் இல்லம்மா குடிக்கிறதுக்கு.
இல்லைன்னா மாவு புளிக்கலைன்னா மாவு புளிக்கலைன்னா கூ நல்லா இருக்காது.
ஆஹ் கூழ் நல்லா இருக்கு. சரி, இது என்னம்மா கேன் வச்சு தொங்க விட்டுக்குது?
அது
பப்பாளி பழம் அறக்கிறதுக்கு
அது பப்பாளி பழம் தள்ளி விடுறதுக்கு வேற எதனா கொக்கி மாதிரி.
தள்ளி விடுறது.
ஓ, பப்பாளி பழத்துக்கோசரம்.
இதோ நல்லா வெயில்ல வைக்கிற எதுவும் தள்ளாது, நல்லா கூட ஒண்ணும் ஆகாது, ஊத்திக்காது. அதனாலதான் தட்டு போட்டு கட்டி மூடி வைக்கிறது.
இங்க வச்சுட்டாங்க. வெயில் அடிக்கிற வெயில்.
என்ன லலிதா, காலையிலே பொங்கல், ஆ
என்னப்பா? ஆமாப்பா, சுட சுட பொங்கல் சட்னி, கலக்காய் சட்னி.
சட்னி கலக்காய் சட்னி.
கலக்காய் சட்னி இல்லை, வேர்க்கடலை சட்னி. சில பேருக்கு அப்படி சொன்னால் தான் புரியும்.
ஆ வேர்க்கடலை. ஆமா, சில பேருக்கு தெரியாது. எனக்கே வந்து இப்பதானே தெரியும் வேர்க்கடலை சட்னி.
ஆமாம் ஆமாம். என்ன திருவிழானோடனே லலிதா மூஞ்சில அப்படியே களை கட்டுதே.
ஆமாம், சந்தோஷம் தானே நைனா?
சாமி கும்பிடணுனாலே ஒரு சந்தோஷம் தானேப்பா.
ஆ, சந்தோஷம் தான் நைனா.
வீட்டுல நார்மலா வீட்டுல தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா கலக்காய் வேர்க்கடலை சட்னி, பொங்கல்.
நைனா
மறக்காம காலை டிஃபன் உங்க வீட்டுல என்னன்னு கமெண்ட் பண்ணுங்க. நீ சாப்பிடலையாப்பா?
நைனா, நீ சாப்பிடு நைனா.
சாப்பிட்ணும் சாப்பிட்ணும். நான் சாப்பிட்றேம்மா, நீங்கள் சாப்பிட்டு உடனே நான் சாப்பிட்றேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ்,
குழந்தை தான் சாப்பிடாத தூங்கிட்டான்.
குழந்தை தான் சாப்பிடாது தூங்கிட்டான் நைனா.
நீங்கள் என்ன? ஆமாங்க, இதை இருங்க, நான் அப்படியே காட்டுறேன் இருங்க. ஸ்ரீவாணி பாருங்க எப்படி தூங்கிட்டு இருக்கா பாருங்க. ஸ்ரீவாணி தங்க பொண்ணு. ஏங்க ரொம்ப ரேடியோ சவுண்டு ரொம்ப கேட்குதுங்க, இருந்தாலும்
அப்படி கூட தூங்குறான்.
அந்த சவுண்ட்லயே தூங்கின்னு இருக்காவ.
அந்த சவுண்ட்லேயே தூங்கிட்டு இருக்காங்க.
அப்போ குழந்தைக்கு எவ்வளோ டயர்டு நைனா.
ஐயோ அசக்கிறா, கால் அசக்கிறா. நாங்கள் பேசுறது கேட்குது போல இருக்கு. கால் அசக்கிறா. நான் லலிதா, வேலைலாம் முடிஞ்சிச்சா? இன்னும் வேலை இருக்கா?
துணி துவச்சி வச்சிருக்கோம்பா.
ஆ
அலசணும், அலசி எடுத்து காய போட்டு வந்து பூஜை வேலை ஆரம்பிக்கணும்.
ஆமாவா?
ம்
நல்லா இருக்குதுப்பா, காரமாக
கா
நிறைய வேலை இருக்குல்ல.
பச்சை மிளகாய் போட்டு காரமாக செஞ்சுட்ட சட்னி.
தரங்கம்மா
ஐயோ, அப்போ எனக்குமோ நான் எப்படிம்மா சாப்பிட்றது காரமா?
பட்டும் பட்டும் படாத சாப்பிடு
வாயில தான்.
ஏய்
நைனா. அப்படி தொட்டு தொட்டு சாப்பிடு.
நீ எப்படி சாப்பிடுறதுன்னு கேட்டா எப்படி?
ஏன்னா நீ நிறைய ஊற்றிக்கோ சட்னி சாம்பார் எது ஒன்றாலும் கொஞ்சமாக தொட்டுக்கோ.
ஆமாம் ஆமாம், சரிம்மா.
அம்மா உங்களுக்கு ஜாத்திரை அப்ப மழை வந்தா சந்தோஷமா, வரலன்னா சந்தோஷம்?
ஒரு ரெண்டு தூரம் போடு. வரக்கூடாது, வந்தால் நல்லதுதான். முடிஞ்சிட்டு பேருக்கு வந்தால் நல்லதுதான்.
அம்மா ஆ அதாம்மா, மழை வரணும், வந்தாதான்.
ஆ, மழை போய் யாருன்னா ஆ மழையை போய் யாருன்னா வானான்னு சொல்லுவாங்களா?
ஆஹா அப்படி இல்லம்மா, அது ஒரு பெரியவங்களாம் பழமொழி சொல்லுவாங்க.
ஆ ஆ
ஜாத்திரை முடிஞ்சோடனே மழை பெஞ்சுதுன்னா அந்த அம்மா ரொம்ப மனசு சந்தோஷமா குளிர்ந்து இருப்பாங்களாம்.
ஆமாம், குளிர்ந்து இருப்பாங்க. நம்ம ஊருக்கு வந்து எப்பயுமே சும்மா இன்னைக்கு வெள்ளிக்கிழமை ஒரு ரெண்டு தூரம் போடுமா, அப்புறமா ஜாத்திரை டைமில் எப்பயுமே.
ஆ இது ஏன் சொல்றேன்னா உங்ககிட்ட பேசிட்டு இருக்கும் போது தூர போட்டுட்டு தாம்மா இருக்கு.
ஆமாவா?
நீங்க அம்மா நீங்க தென்னை மரத்து கீழே இருக்கிறீங்கல்ல, ஆஹ் அதனால உங்களுக்கு தெரியல.
வெயிலும் அடிச்சுனுக்குது, தூரியும் போட்டுனுக்குது. ஆமாம், நிற்க முடியல என்னால் வெயில்ல. சரி, இவ்வளோ நேரம் ஒன்றும் காணோம் காதில் வேற கம்பல் இருந்தது. இப்போ திடீர்னு எப்படி போட்டுன்னு வந்துட்ட அவ்வளோ சீக்கிரத்தில்?
நல்லா இருக்காம்மா? எங்க மாமா வாங்கி கொடுத்தது.
நல்லா இருக்கு.
ஜாத்திரை இல்ல மூணு நாள்.
ஆ
ஆ சின்ன கம்பளே போட்டுட்டு இருந்தா எப்படி? அப்புறம் எதுக்கு எடுத்து வச்சுக்கோ, அது தூங்குறதுக்கா?
ஆ ஆமாம்,
ஆ அதனால போட்டுக்கணுன்ட்டு இப்போ சாப்பிட்ட உடனே கடகன்னு ஆஹா மாமா இல்ல இன்னும் உன் மூஞ்சில டிஃப்ரெண்ட் தெரியுது.
தூங்குறது அது எப்படி தூங்கும் அது? ஆ
காலையிலே ஒன்று சொன்னேன் செய்யவே இல்லை. அப்புறம் தான் யோசனை வந்துச்சு, மாமா வந்து கம்பல் போட சொன்னாங்களேன்ட்டு தான் இப்போ சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் சரி காட்டலான்ட்டு.
ம் ஆமாம்
அம்மா துணிலாம் காய வச்சாச்சு, பாப்பா தூங்குறா, ரேடியோ விட ரேடியோ வேற போட்டாங்க. சரி வாங்க போய் பூஜை பண்ணோம்ல.
ஆமாம், டைம் ஆயிடுச்சு பாப்பா.
சரி சீக்கிரம் சீக்கிரம் வாங்க போலாம் கீழே. இந்த காய் ரொம்ப பிடிக்கும்பா.
இது கத்திரிக்காய் வந்து எடுத்து வச்சிட்டேன் ஆல்ரெடி, முள்ளு கத்திரிக்காய். இந்த காய் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அம்மா இந்த காய் நூக்கல் வந்து அப்பா வாங்கிருக்காருல, சாம்பார் காய் இருக்காரு.
என்னம்மா?
ஆனா இந்த காய் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆ என்ன பாப்பா அப்படி சொல்ற?
ஆமாம்மா, நான் நல்லா சாப்பிடுவேன் இந்த காய், இனிப்பாவும் இருக்கும்.
அதெல்லாம் குழம்பு வச்சுதான் பாப்பா சாப்பிடுவாங்க.
நான் பச்சையாவே சாப்பிடுவேம்மா இது.
பாருப்பா, எனக்கு தெரியாத நீ பச்சை சாப்பிடுன்னு.
ஆனா வந்து இது வந்து கோல்டுன்னு சொல்லுவாங்கம்மா, கோல்டு தானே?
ஆமா ஈரம். ஆமா ஆமா நல்லா இருக்கா?
ஆனா நான் சாப்பிடுவேன். ம்
பாருடா. ஏ சனி, ஏ குட்டுக்கல்லு, ஏ தங்க பொண்ணு, ஒரு டான்ஸ் அவங்க அம்மா.
இந்த மாதிரி யாருன்னா பச்சையா சாப்பிட்டீங்கன்னா மறக்காம எனக்கு ஒரு குட்டி கமெண்ட் பண்றேங்க. நம்ம ஊர்ல ரெண்டு நாள் மூணு நாள் ஜாத்திரை. இன்னைக்கும் இன்னைக்கு வந்து அன்னதானம் போட்டாங்க. ஆல்ரெடி நம்ம வீட்டுல சாப்பாடு செஞ்சு இருந்தாலும் அன்னதானம் போட்டாங்க, சாப்பிட்டு முடிச்சாச்சு. நைட்டு பாத்தீங்கன்னா எதனா டிஃபன் செய்வோம். நாளைக்கு பாத்தீங்கன்னா சனிக்கிழமை எதுனா ஒரு காய் பொரியல் பண்ணுவோம். ஞாயிற்றுக்கிழமை கொத்தவரங்காய் பொரியல் பண்ணுவோம். அதுக்கப்புறம் முருங்கைக்கீரை பொரியல், கூழ், பொங்குன சாப்பாடு, கருவாட்டு குழம்பு, இதெல்லாம் தான் இருக்கும். ஆனா பாத்தீங்கன்னா இங்க பாருங்க அப்பா ஏதோ சரி கருவாட்டு குழம்புக்கு இது ஓகே, முருங்கைக்காய் இதுல இன்னொரு பொருள் என்ன வேணும், விலையா இருக்கும். ஆனா வந்து பாத்தீங்கன்னா இதை நாங்க பழுக்க வச்சுதான் சாப்பிடுவோம்.
ஏ மாங்காய் வாங்கிட்டு வந்தாரு. ஏ பாருப்பா.
ருமானி மாங்காய் இதுவும் வாங்கிட்டு வந்திருக்காரு. வந்து கேரட். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வந்து நம்ம வந்து வருஷம் வருஷம் வந்து குங்குமம் மஞ்சள் திருநூறு வாங்கி கொடுப்போம் கோவிலுக்கு. அதனால பார்த்தீங்கன்னா போன வருஷம் வந்து பாப்பா குட்டி பாப்பா இந்த வருஷம் வந்து நல்லா நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இருந்தாலும் வந்து பாப்பா நடக்க வச்சு வெயிலில் இட்டுன்னு போக முடியாதுல்ல, அதனால நாங்கள் மூணு பேர் எங்கள் கையால் கொடுக்குறோம். அப்பா கடைக்கு போயிட்டாங்க, அம்மா வீடியோ எடுத்துட்டு
இல்லைன்னா வந்து எல்லாருமே இது பண்ணுவோம்.
இரு இரு, கை பிடினேனா, கை ஒரு கை பிடினேனா.
பரவாயில்ல விடுமா, நான் பிடிச்சிக்கிறேன் விடுமா.
இந்தா இந்தா. ஆ
இது வந்து போன வருஷம் வந்து அப்பா கொடுத்தாங்க, பாப்பா வச்சு கொடுத்தாங்க.
அப்பாவும் அம்மா தான் கொடுப்பாங்க. இப்போ இந்த வருஷம் வந்து நாங்கள் மூணு பேர் கொடுக்குறோம். சரி எடுத்துட்டு போய் கோயிலாண்ட கொடுத்துடலாம்
ஆமாம்,
ஆ வாங்க
அப்படின்னு.
சரி போலாமா?
வாங்க வாங்க வாங்க, டைம் ஆயிடுச்சு, கரகம் வரப்போகுது நானா.
ஆ ஓகேம்மா.
ஆ போ.
கரகம் எடுக்கிறாங்க.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், கரகம் வந்துடுச்சு நம்ம வீட்டாண்ட. இங்க பாருங்க, வீட்டுக்கு வீடு நம்ம ஊர்ல வந்து எல்லா எல்லா தெருவுலயும் மூணு தெரு இருக்கு. மூணு தெருவுலயும் ஒரு ஒரு வீட்லயும் வந்து சாமி இந்த மாதிரி தான் கரகம் நின்னு கும்பிட்டு வருவாங்க. அதுக்குதான் நான் வந்து ரெண்டாவது வந்து தண்ணி தெளிச்சு கோலம் போட்டிருக்கேன்.
ஓடாதீங்கன்னு சொன்னா என்ன பண்றது?
ஏன்னா கரகம் வரணும்ல, கரகம் வர்றதுனால ரெண்டாவது தண்ணி தெளிச்சு கோலம் போட்டுருக்கேன். பாருங்க ஃபுல்லாவே அம்மா தான் பூஜை பண்ணின்னு இருக்காங்க. ஆர்த்தி எடுக்கிறாங்க. போனாட்டி பாப்பா சின்னதா இருந்தாங்க, இப்ப ஒரு வயசாயிடுச்சு பாப்பாக்கு. சாமி கும்பிடுமா ஸ்ரீவாணி, சாமி கும்பிடுங்க. அதாங்க அப்படியே சுத்திட்டு வீட்டு உள்ள வர வேண்டியதாங்க. குழந்தை குளிச்சுட்டு ரெடியாகி உக்காந்துனுக்குறாரு. அம்மா பூஜை பண்ணிட்டே இருக்காங்க. பூஜை பண்ணிட்டே அதுக்குள்ள சாமிக்கு
ஸ்ரீவாணி பாரு, அப்படியே எப்படி வரா பாரு.
நல்லா எடிட் பண்ணோம் எங்க வீட்டுக்கார வீடியோ.
ஏய், அதோட எல்லாரும் நல்லா இருக்கணும்ப்பா. எடிட் பண்றது
இல்ல நான் சும்மா சொல்றேன்பா.
பொட்டு போதுமாமா, பெருசு சின்னதாக்குதுல்ல, ரொம்ப
ஆஹ் போதும் போதும் போதும்.
ஓ
சின்னதாக்குதுல்ல.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கோயில்ல வந்து அன்னதானம் போட்டு இருக்காங்க. அங்க பாருங்க, எனக்கு ஒண்ணு மாமாவுக்கு ஒண்ணு வாங்கிட்டு போறேன். அம்மா வந்து ஸ்ரீவாணிக்கு அவங்க வாங்கி போறாங்க, பெரியம்மா வாங்கி போறாங்க. அப்பா தான் வீடு எடுத்துனுக்காரு. இப்ப அப்பா வீடு எடுத்துட்டு போயிட்டு அவர் வாங்கின்னு வருவாரு. கேமராமேனே சரியில்லை நம்ம வீட்டுல. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், கேமராமேனே சரியில்லை நம்ம வீட்டுல. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நீங்களும் வாங்க, அன்னதானம் சாப்பிடுவீங்க. நம்ம ஊர்ல அன்னதானம் போய் பாருங்க, பிரிஞ்சிங்க. நானா ரெண்டு பிளேட் நான் அன்னதானம் போட்டாங்க நானா. போ சீக்கிரம் வாப்பா, நீ போய் வாங்கின்னு வருவோம் அன்னதானம். இது உங்களுக்கும் எனக்கும்.
ஓ சூப்பரு.
அப்பாவுக்கு போய் இப்ப அப்பா வாங்கின்னு வந்துக்கிட்டோம். வாங்க நம்ம உக்காந்து சாப்பிடலாம்.
அங்க பாரு ஸ்ரீவாணி பாரு.
ஆ சாப்பிடலாமா தங்கம்? ஆ வா சாப்பிடலாம்.
ஓ, நான் மூணு பேருக்கு மூணு அப்பாக்கு.
அது ஜாலியா. அப்பாவுக்கு அவரே போய் வாங்கின்னு வந்துருவாரு.
பா, நான் போய் வேணாரியா?
நம்ம ஊரு கோவில்ல வந்து அன்னதானம் போட்டாங்க, வாங்கிட்டு வந்தாச்சு. அங்க பாருங்க, ஆஹ் மூணு தட்டு தான் இருக்குது, இன்னொரு தட்டு இல்ல, போய் வாங்கிட்டு வரேன். சரி போலாமா? ஆஹ் போலாமா, ஜாலி.
இல்ல இல்ல, அப்பாவுக்கு தான் ஒண்ணும் போல, அப்பா போகணும்.
ஆஹ் சரிப்பா, அமுச்சு விடணும்ப்பா, அப்பா அதுக்குள்ள காலி ஆயிடும்.
நிறைய.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஊர்ல வந்து கா இது கரகம் எடுத்துட்டாங்க. இன்னும் கொஞ்சம் வேலை இருக்கு, முடிஞ்சா போடுறோம். அன்னதானம் போட்டு முடிச்சோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க. டக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதுசா என்ன நம்ம வீடியோ பாத்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் நாங்க போற வீடியோ தொடர்ந்து உங்களுக்கு வரும். ஆஹ் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாத பாத்தீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.